உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன், கேட்டேன், கேட்டேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு அநேகர் என் வேண்டுதலை யாருமே கேட்கலையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அநேகர் சொல்றது, நான் ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், ஆண்டவரிடத்துல வேண்டிக்கிட்டே இருக்கிறேன், அது இன்னும் கேட்கப்படலையே, என் விண்ணப்பமும் என் வேண்டுதலும் கர்த்தருடைய சமூகத்தில் எனக்கு கேட்கப்படலையே அப்படின்னு அநேகர் சொல்றோம். அப்படிதானே? ஆமாம், என் ஜெபம் ஒண்ணுமே கேட்க மாட்டேக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதல் உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சாலமோனை பார்த்து சொன்ன ஒரு காரியம், உன் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டேன். அதுக்கு முன்னால ஒரு வார்த்தை அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த விண்ணப்பம், எந்த வேண்டுதல். இன்னைக்கு அநேகர் நம்ம சொல்றோம், என் விண்ணப்பம் கேட்கல, என் வேண்டுதல் கேட்கல. ஆனா கர்த்தர் உன் விண்ணப்பத்தை உன் வேண்டுதலை கேட்டேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் எந்த விண்ணப்பம், எந்த விண்ணப்பத்தை அவர் கேட்டாரு, எந்த வேண்டுதலை கேட்டாரு? அந்த வசனம் சொல்கிறது, நீ என் சமூகத்தில் செய்த, இதுதான் முக்கியமான ஒரு வார்த்தை, நீ என் சமூகத்தில் செய்த. கர்த்தர் சொல்கிறார், நீ என் சமூகத்தில் செய்த விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டேன். அப்படின்னா நம்ம யார் சமூகத்துல விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் பண்ணிட்டு இருக்கிறோம்? இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. கர்த்தருடைய சமூகத்துல, கர்த்தருடைய சந்நிதியில, கர்த்தருடைய ஸ்தலத்துல நம்ம விண்ணப்பமும் வேண்டுதலையும் வைக்கிறோமா? இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல என்னதோ செஞ்சுக்கிட்டு சும்மா விண்ணப்பம் வேண்டுதலையும் வச்சுக்கிட்டு இருக்கிறோமா?
கர்த்தர் அழகா சாலமோன் ராஜாட்டா சொல்றாரு, நீ என் சமூகத்தில் பண்ணின விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். எனக்கு அருமையான தேவஜனம், அப்போ நம்முடைய விண்ணப்பமும் வேண்டுதலும் எங்க இருக்கணும்? கர்த்தர் சந்நிதியில இருக்கணும், கர்த்தர் சமூகத்துல இருக்கணும், கர்த்தர் இருக்கிற ஸ்தலத்துல இருக்கணும். அன்னாள் தேவனுடைய ஆலயத்தில் போய் கர்த்தருடைய சந்நிதியிலே தன் இருதயத்தை ஊற்றினாள். அவள் அதன் பின்பு துக்கமுகமாய் இருக்கல. காரணம், அவள் விண்ணப்பமும் வேண்டுதலும் கேட்கப்பட்டது. இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் போய் விண்ணப்பம் பண்ணுங்க, கர்த்தருடைய சமூகத்தில் போய் வேண்டுதல் செய்யுங்க. திரும்ப சொல்றேன், ஊழியக்காரங்கிட்ட போய் விண்ணப்பம் வேண்டுதல் அநேகர் வைக்கிறோம். முடிந்த அளவுக்கு அதை தவிர்த்துட்டு விசுவாசத்தில் குறைவாக இருக்கிறவங்க, ஆண்டவர் அறியாத சகோதர சமயத்து பிள்ளைகள், அவங்க ஆரம்பத்தில் அப்படி இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட தேவ பிள்ளையே, உங்க விண்ணப்பமும் உங்களுடைய வேண்டுதலும் கர்த்தருடைய சமூகத்தில் இருந்தால் கர்த்தர் கேட்பார், கர்த்தர் கேட்பார், கர்த்தர் கேட்பார். ஒன்று, அவருடைய சமூகத்தில் இருக்கணும். ரெண்டாவது, இன்னொரு காரியத்தை இதில் இருக்கிறத நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருடைய சமூகத்தில் பண்ணின விண்ணப்பமும் வேண்டுதலும் கேட்கப்படும் ஒன்று. ரெண்டாவது, எப்போ கர்த்தருடைய சமூகத்தில் பண்ணின விண்ணப்பம் கேட்கப்படும் அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம எழுப்புவோமேனால், இந்த வசனம் சொல்லுகிறது, ஒன்னாம் வசனத்தில், ஒன்று ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தில் இருக்கிறது, எல்லாவற்றையும் கட்டி முடித்த பின்பு சாலமோன் ராஜா கர்த்தருக்கென்று கட்டின ஆலயத்தில் உள்ள எல்லா காரியத்தையும் முடித்த பின்பு அவன் கர்த்தர் சமூகத்தில் பண்ணின விண்ணப்பத்தை வேண்டுதலையும் கர்த்தர் கேட்டார். அப்படின்னா ஆண்டவருக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவருக்கு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி நம்ம யோசிச்சிருந்தோமோ, நம்ம பொருத்தனை பண்ணியிருந்தோமோ, நம்ம ஒரு முடிவு எடுத்திருந்தோமோ, அதை முடிக்கணும். முதல்ல அதை முடிக்கணும், செய்து முடிக்கணும். அழகாக சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜா அரண்மனையும் தான் செய்ய வேண்டும் என்று விரும்பின எல்லாவற்றையும் கட்டி முடித்த பின்பு, ஆண்டவருக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்பின எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிக்கணும். அநேகருக்கு ஆண்டவருக்கான ஓடணும் அப்படின்னு விரும்புறீங்க, அதை ஓடுங்க. ஆண்டவருக்கு இதை செய்யணும் அப்படின்னு விரும்புறீங்க, அதை செய்யுங்க. ஆலயத்தில் போய் இந்த காரியத்தை நான் செய்யணும், ஊழியத்தில் இந்த காரியத்தை நான் செய்யணும்னு சொல்லி விரும்புறீங்க. அந்த விரும்பினதை நீங்க செய்து முடித்த பின்பு கர்த்தர் சமூகத்தில் என்ன விண்ணப்பத்தை வேண்டுதலை வைக்கிறீங்களோ அதை கர்த்தர் கேட்டருள்வார்.
இன்னைக்கு ஒன்று ஆண்டவர் சமூகத்தில் போய் விண்ணப்பம் பண்ணலை, வேண்டுதல் பண்ணலை. இன்னொன்று ஆண்டவருக்கு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி நம்ம நினச்சோமோ விரும்பினோமோ அதை நம்ம செய்கிறதும் இல்லை. இந்த ரெண்டு காரியம் நம்ம இருக்கிறதுனால தான், இந்த ரெண்டு காரியத்திலும் சரியில்லாதனால தான் நம்ம விண்ணப்பமும் நம்ம வேண்டுதலும் இதுவரைக்கும் கேட்கப்படவில்லை. என் விண்ணப்பம் கேட்கப்படலைன்னு சொல்றீங்களா? இந்த ரெண்டு காரியத்தில் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ஒன்று, கர்த்தருக்கு செய்ய விரும்புகிறதை செய்து முடிங்க. ரெண்டாவது, அவர் சமூகத்தில் விண்ணப்பத்தை வேண்டுதலை வைங்க. கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை வேண்டுதலை கர்த்தர் கேட்டருள்வார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலேயும் கூட ஆண்டவரே நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்தீங்கப்பா. உன் விண்ணப்பத்தை உன் வேண்டுதலையும் கேட்டேன். எங்க? என் சமூகத்தில். எப்போ? கர்த்தருக்கு செய்ய வேண்டியதை செய்து முடித்த பின்பு. ஆண்டவரே, இந்த நாளில் கூட அர்ப்பணிக்கிற பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் அர்ப்பணிக்கிறாங்கப்பா. கர்த்தருக்கு என்று செய்ய விரும்புகிறதை நான் செய்து முடிப்பேன், கர்த்தருடைய சமூகத்தில் என் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் வைப்பேன் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை வேண்டுதலையும் என் ஆண்டவர் கேட்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்க விண்ணப்பத்தையும் உங்க வேண்டுதலையும் கர்த்தர் கேட்க போகிறார். அநேகர் சாட்சியா நிற்க போறீங்க. God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.